வணக்கம்ங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க மூணாவது ஈத்து பல்லு கடைமுளைப்பு ஏழு மாதம் சினை நிறைவில் இருக்கக்கூடிய காங்கேயம் காராம்பசு மாடுங்க. நல்ல ஒரு ஜெட் பிளாக் நிறம்ங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. சினைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கறவைக்கு ஒழுக்கமாக நிற்குங்க. ரெண்டு ஒன்றையும் கறவை வருங்க. ஈத்து மூணாம் ஈத்து பல்லு கடைமுளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க கால் அணைச்சி கறக்கணுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல ஒரு ஜெட் பிளாக் நிறத்தில் இருக்கக்கூடிய தரமான மாடுங்க. விற்பனை விலை ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. தொண்ணூத்தெட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு அறுநூற்றி எழுபத்தேழு இருபத்தெட்டு அல்லது தொண்ணூற்றேழு எட்நூற்றி தொண்ணூற்றேழு இருபது எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சுங்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். ஈத்து மூணாம் ஈத்து பல்லு கடைமுளைப்பு, சினை ஏழு மாதம் நிறைவு, மறை இல்லைங்க, வெள்ளைப்புள்ளி இல்லைங்க. நல்ல ஒரு ஜெட் பிளாக் நிறத்தில் குதிரை உடம்புல தெளிவான ஒரு மாடு. காராம்பஸில் விருப்பப்படுறவங்க நல்ல ஒரு தெளிவில் விலை குறைவில் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாம். அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். ஜாயிண்ட் வாடகையில் கயிறு மாற்றி குடல் புழு நீக்கம் செஞ்சு பாதுகாப்பாக கொண்டு வந்து இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க.